சிலர் என்ன பண்ணுறாங்க, சரி நமக்கு எதுக்கு வம்பு, சகிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தோம். சகிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அந்த ஆள் மாற போகிறதில்லை, அந்த பெண்ணு மாற போகிறதில்லை. சொல்லி தான் ஆகணும். அன்பு சொல்லணும்னு சொல்லுது. உண்மையான அன்பு இருந்தால், உண்மையான நண்பனாக இருந்தால் சொல்லணும். அதுவும் இல்லாமல் உலக வாழ்நாள் முழுக்க வாழணுமே, அதனால் சொல்லி தீக்கணும். ஏன்னா சொல்லி ஆகணும். சிலர் என்ன நினைக்கிறாங்க, திருமண வாழ்க்கையில் கோபமாக எதுவும் பேசிடவே கூடாது. இல்லை இல்லை, சில நேரத்தில் கொஞ்சம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற அந்த கோபம் வெளிப்பட்டால் தான் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு தவறை பண்ணியிருக்கீங்கன்றதை உணர முடியும். ஸோ அதனால் சில நேரத்தில் கோபம்லாம் வருது, ஆமாம் உண்மை. இருந்தாலும் அதன் மத்தியிலும் அன்பினால தான் நீங்கள் சொல்கிறீங்கன்ற அந்த காரியம் அங்கே இருக்க வேண்டும். அவங்க செஞ்சது உங்களை ரொம்ப பாதிச்சிருக்குதுன்றது கோபப்பட்டு பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த கோபத்தின் மத்தியில் நீங்கள் அன்போடு தான் சொல்கிறீங்க, அவங்களுக்கு நல்லதுக்காக தான் சொல்கிறீங்க. இந்த உறவை விரும்புகிறீர்கள், அதில் நீடிக்க விரும்புகிறீர்கள், அந்த அந்த காரியத்துக்காக தான் இதை சொல்கிறீங்கிறது விளங்க வேணும். நிறைய நேரத்தில் புண்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். ஒருத்தருடைய குறையை இன்னொருத்தருக்கு எடுத்து சொல்லும்போது, வாழ்க்கை துணையின் குறையை சுட்டி காண்பிக்கும் போது அது கோபத்துக்குள்ளாக்குகிறது, வெடிக்கிறது ஒரு மாதிரி. எப்படி அதை சத்தியத்தையும் அன்பையும் ஒன்றா இயக்குகிறது எப்படி, அதான் அடுத்த வாரம் பேச போகிறேன். அதுக்கு கிருபை என்கிற ஒரு காரியம் அவசியம். ரெண்டு பேரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை அனுபவித்தவர்களாக இருக்க வேண்டும். கிருபை அனுபவிச்சிருந்தா, கிருபைனா என்ன? கிருபைனா உங்களுக்கு கிருபைனா என்னன்னு தெரியும். ஏன்னா நீங்கள் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் கிருபை பெற்றவங்க. நீங்கள் தப்பு செஞ்சு மன்னிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லை, மனம் திரும்பி இருக்கிறீர்கள். கிருபை உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்திருக்கிறது. மனம் திரும்புதலுக்குள்ளாக அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்குள்ள உங்களை நடத்திருக்கு, மனம் திரும்ப வச்சிருக்கிறது. அந்த கிருபை நீங்கள் பெற்றிருக்கிறதுனால இப்போ நீங்கள் மன்னிக்க முடியும், மற்றவர்களை மனம் திரும்புவதற்குள்ளாக நடத்தவும் முடியும். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அன்பினாலே சத்தியத்தை கைக்கொள்ள சொல்லி இருக்கிறீர் கர்த்தாவே. இந்த காரியங்களை விளங்கிக் கொள்ள எங்கள் மனக்கண்களை திறப்பீராக, தெளிவை உண்டு பண்ணுவீராக. இது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக குடும்பங்களுக்கு இருக்கட்டும், திருமணமானவர்களுக்கு இருக்கட்டும், இது திருமணமாக போகிறவர்களுக்கும் இது ஒரு பெரிய நல்ல போதனையாக இருக்கட்டும் கர்த்தாவே. திருமண வாழ்க்கையை புரிந்து கொள்ள, வெற்றி உள்ள திருமண வாழ்க்கைக்கு திருமணம் ஆகாதவர்கள் கூட தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள இந்த காரியங்கள் உதவட்டும் கர்த்தாவே. எங்கள் மனதை, இருதயத்தை இது வடிவமைக்கட்டும். வெற்றி உள்ள இருதயமாக, வெற்றியுள்ள மனதாக வடிவமைக்கட்டும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சகல நன்மையினால் நிறைந்திருக்கட்டும் கர்த்தாவே. உமக்கு எல்லா கனமகிமை துதி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம்.